உளமாற வாசித்தால் மனதார மகிழ்விக்கும் உன்னத மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள். திருக்குறள் with English couplets வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 89, உட்பகை. Chapter 89, Secret Foe. எட்பகவு அன்ன செருமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. மிகப்பெரிய பேரரசனாக இருந்தாலும் எள் மூக்களவு உட்பகை அவன் ஆட்சியில் தோன்றிவிடுமானால் அவனுடைய பெருமைகள் அனைத்தும் அழியும், கேடு வந்து சூழும். Ruin lurks in enmity as slit in sesame though it be. Though an emperor, even a little internal enmity in his rule as the size of sesame nose, all his pride will be destroyed and destruction comes.